வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. அதாவது சிம்ம ராசிக்காரர்கள் இந்த உலகத்தில் பிறந்ததே ஜொலிக்கத்தான். அவர்கள் இருக்கும் இடமே மேடை, அவர்கள் பேசும் நேரமே நிகழ்ச்சி. அவர்களின் உள்ளே எப்போதும் எரியும் சூரிய சக்தி இருக்கிறது. இந்த ஆளுமை குணமே அவர்களை எந்த கூட்டத்திலும் தனித்தனியாக பிரித்து நிறுத்துகிறது. தன்னம்பிக்கை, துணிவு, வாசகத்தால் ஈர்க்கும் திறன், மனதின் அரச குணம் இவை அனைத்தும் அவர்களின் டிஎன்ஏவில் எழுதப்பட்டுள்ளன. அவர்கள் சிறிய விஷயங்கள் கூட பெரிதாக மாற்றி காட்டும் தலைமையின் மாயம் கொண்டவர்கள். கவர்ச்சி என்பது அவர்களின் நிழல் போல எங்கு சென்றாலும் அவர்களை தொடர்ந்து வரும். மேலும் சிம்ம ராசிக்காரர் ஒரு குழுவில் இருந்தால் யார் தலைவர் என்று கேட்க தேவையில்லை. அவர்களின் தன்னிடத்தில் இருந்து தலைமையே வெளிப்படும். வேலைக்கோ தொழிலுக்கோ சமூகத்திலோ அவர்கள் முன்வந்து வழிநடத்த தயங்குவதில்லை. அவர்கள் சொல்லும் விஷயம் பிறருக்கு நம்பிக்கைகளை தரும். நான் செய்கிறேன், நீங்களும் பின்தொடருங்கள் என்ற பிராகம் அவர்களுக்கு இயல்பானது. ஆட்சி செய்யாமல் இருந்தாலும் ஆட்சியாளர்களாகவே அனைவரால் மதிக்கப்படுவார்கள். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில் உற்சாகமும் பெருமையும் கொண்டவர்களாக தெரிந்தாலும் உள்ளத்தில் ஒரு குழந்தை போல அன்பை தேடும் அருமையான உள்ளம் கொண்டவர்கள். தங்களால் நேசிக்கப்படுகிறவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எதையும் செய்யக்கூடியவர்கள். நண்பர்கள், குடும்பம், காதலர் இவர்களுக்காக பொக்கிஷங்கள். தாங்கள் எடுக்கும் அன்பிற்கு மதிப்பு கிடைத்தால் அவர்கள் நம்பிக்கைக்கு எல்லையே இல்லை. ஆனால் ஒருமுறை நம்பிக்கை உடைந்தால் அவர்களின் இதயத்தில் ஏற்பட்ட காயம் ஆழமானது. ஏன் தெரியுமா? சிம்ம ராசிக்காரர்கள் சாதாரண வாழ்க்கையை வாழ்க்கை என ஏற்க மாட்டார்கள். அவர்கள் விரும்பும் வாழ்க்கை பளபளப்பும் வெற்றியும் பாராட்டுகளும் நிரம்பியதாகவே இருக்க வேண்டும். அவர்கள் ஸ்டைல், ஆட்டிடியூட், தோற்றம் அனைத்திலும் தனிச்சிறப்பு காணலாம். என்னை பார்க்கவும் நான் யார் என்று உணரவும் என்று சொல்லாமல் சொல்லும் தன்மை ஒளிப்பொழிவு இல்லாத சூழ்நிலையில் நீண்ட நேரம் இருக்க முடியாது. மேலும் சிம்ம ராசியின் அதிபதி சூரியன். அதனால் எப்போதும் உயர உயர பறக்க நினைப்பவர்கள். விழுந்தாலும் இன்னும் பெருமையோடு எழுபவர்கள். இருள் வந்தாலும் தங்கள் வெளிச்சத்தை இழக்காதவர்கள். அவர்களிடம் ஒரு மாயமான ரீ எனர்ஜிங் பவர் இருக்கிறது. தோல்வி அது அவர்களுக்கு ஒரு குதிப்பு மேடை மாதிரி. மேலும் சிம்மராசிக்காரர்கள் எந்த துறையிலும் சென்றாலும் முன்னேறுவார்கள். நிர்வாகம், கலைத்துறைகள், அரசியல், ஆசிரியர், பயிற்சி வழங்குபவர், பிஸ்னஸ், ஸ்டார்ட் அப். அவர்களின் நம்பிக்கை, பார்வை, உரையாடல் திறனே அவர்களின் வலிமை. பணம் அவர்களை பின்தொடரும். சிம்ம ராசிக்காரர் அமைதியாக இருந்தாலும் யாராவது அவர்களின் மரியாதையை தொட்டால் அங்கு சிங்கத்தின் கர்ச்சனை கேட்கும். தங்களை காப்பதற்கு மட்டுமல்ல, தங்களுக்கு அன்பானவர்களை பாதுகாப்பதற்கும் போராடுவார்கள். பயம் என்னும் உணர்வு அவர்களுக்கு அருகே போகவே மாட்டாது. உதாரணமாக குறைகள் இருக்கின்றன, ஆனால் அவை கூட கவர்ச்சியானவை. பொறுமை குறைவு, புகழ் வேண்டுதல், சில சமயம் நான் மட்டும்தான் சரி என்ற பெருமை, கோபம் சீக்கிரம் வரும். கண்ணியத்தை மிக அதிகம் பாதுகாக்க முயலும். இவை அவர்களை இன்னும் நிஜமான மனிதர்கள் ஆக்குகிறது. இதற்கும் உதாரணமாக சிம்ம ராசிக்காரரை அறிந்தால் வாழ்க்கை நிறமாக மாறும். சிம்ம ராசிக்காரரை நேசிக்க முடிந்தால் வாழ்க்கையை கொண்டாட்டமாக மாறும். அவர்கள் பிறந்ததே ஆட்சி செய்வதற்காக, அவர்களை நினைப்பதே உற்சாகம் பெறுவதற்காக. அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர் காதலித்து விட்டால் அது சாதாரண காதல் அல்ல, அது ரொம்பவும் தீவிரமானது. பெருமைகளையும் பாதுகாப்பையும் கலந்த உணர்வு. அவர்கள் விரும்பும் காதலி காதலர் தங்களை மதித்து பாராட்ட வேண்டும். எப்போதும் அவர்களை பெருமைப்படுத்த வேண்டும். அன்பை வெளிப்படையாக காட்ட வேண்டும். துணையாகவும் நண்பராகவும் இருக்க வேண்டும். சிம்ம ராசிக்காரர்கள் உறவை ராஜபாட்டில் நடத்துவார்கள். சிறந்த பரிசுகள், ரொமான்ஸ், கவனிப்பு. ஆனால் அதே நேரத்தில் பதிலாக மரியாதைகளையும் நம்பிக்கைகளையும் வேண்டுவார்கள். துரோகம் அவர்களுக்கு மிகப்பெரிய காயம். அந்த காயத்திலிருந்து மீள்வது அவர்களுக்கு கடினம். சிம்ம ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் என்னோட பார்வை என்னை தழுவுகிறது என்று பிறருக்கே உணர்த்தும் அளவுக்கு கவர்ச்சியானவர்கள். அவர்கள் அழகாக கூட பேசுவார்கள். தங்கள் ஸ்டைலை கவனித்துக் கொள்வார்கள். நகைச்சுவை பிளஸ் அதிகாரம் கலந்த பேச்சு உடையவர்கள். ஒரு கூட்டத்தில் 100 பேர் இருந்தாலும் எந்த ஒரு நேரத்தில் எல்லோரும் அவர்களை பார்த்தே பேச ஆரம்பிப்பார்கள். அவர்கள் ஃப்ளாட் இல்லை, ஹைலைட். அதே போலதான் அறிவையும் பார்வையும் விளையாட்டல்ல. சிம்ம ராசிக்காரர்கள் தோற்றதற்காக மட்டும் புகழ் பெறவில்லை. அவர்களின் மனதில் ஒரு பெரிய கனவு, அது நிறைவேற்றும் நெருப்பு, அது முன்னேற்றும் திட்டம், இவை மூன்றும் உள்ளன. அவர்கள் எப்போதும் பெரியதாக சிந்திப்பார்கள், பெரியதையே இலக்காக வைப்பார்கள், பெரிய வெற்றிக்காக உழைப்பார்கள். ஸ்மால் திங்கிங் அவர்களுக்கு ஓரளவு கூட பிடிக்காது. மேலும் குடும்பத்திற்காக வாழும் ராஜா ராணி. குடும்பத்தில் சிம்ம ராசிக்காரர் இருந்தால் அவர்களே பேக் ஃபோன், பொருளாதார ஆதாரம், உணர்ச்சி பாதுகாப்பு, பிரச்சனைகள் வந்தால் முதலில் நிற்கும் சீல்டு. அவர்கள் குடும்பத்திற்காக நிறைய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்கிறார்கள். தங்கள் குடும்பம் முன்னேறி சிரிக்க வேண்டும் என்பதே அவர்களின் வாழ்நாள் களவு. மேலும் சூரியனின் ஆசிர்வாதம் இருப்பதால் அவர்களின் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் இறுதியில் வெற்றி அவர்களை தேடி வரும். அவர்கள் லக்கி ஆஸ்பெக்ட் பாராட்டு, அதிகாரம், பெருமை, பெரிய வருமானம், உயர்வான பதவி. அவர்களின் அதிர்ஷ்ட தேவதை சூரிய பகவான். அவர்களின் அதிர்ஷ்ட நிறம் தங்க நிறம், ஆரஞ்சு. அதிர்ஷ்ட நாள் ஞாயிற்றுக்கிழமை. சூரியன் உதிக்கும் நேரத்தில் ஒரு நல்ல முடிவு எடுத்தால் அது அவர்களின் வாழ்க்கையில் பேராற்றலை தரும். வெற்றியின் ரகசியம். சிம்ம ராசிக்காரர்கள் வெற்றியை அடைய 3 விஷயங்கள் மிக முக்கியம். எரிந்து கொண்டே இருக்கிற கனவை பிடித்து விடாத, தன்னம்பிக்கையை எப்போதும் பத்திரப்படுத்துவது, விமர்சனங்களை விரோதமில்லை எரிபொருளாக மாற்றுவது. அவர்கள் ஆரம்பத்தில் மெதுவாக சென்றாலும் இறுதியில் ஆட்சி செய்ய பிறந்தவர்கள். உன் கத்தல் உலகம் கேட்கும், உன் ஒளி உலகம் காணும், உன் வெற்றி உலகத்தையே வியக்க வைக்கும். ஏனென்றால் நீ ஒரு சாதாரண மனிதன் அல்ல, நீ ஒரு சிங்கம். அந்த வகையில் ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது 12 ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களையும் உண்டாக்கும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுகளுடன் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வதும் நல்லது. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். துணைவியுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஏற்படும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். துணைவியுடன் மனம் விட்டு பேசுவது சங்கடங்களை தீர்க்கும். நம்பிக்கைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் தொடர்ச்சியாக இருந்து வந்த மனத்தாங்கல்கள் நீங்கும். சிம்ம ராசிக்கு எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கும் அற்புதமான காலகட்டம். சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். புதிய வாகனங்களை வாங்கும் யோகங்கள் ஏற்படும். உறவினரிடத்தில் மற்றும் தர்க்கம் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வதும் நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். இதுவரை இருந்து வந்த மன சங்கடங்கள், மன அழுத்தங்கள் நீங்கும். தெளிவாக சிந்தித்து முடிவெடுப்பீர்கள். அடுத்தடுத்த முடிவுகள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் ஏற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் பரிபூர்ணமாக நிவர்த்திகளை ஏற்படுத்தும். நிச்சயமாக யோக பலன்களும் கிடைக்கும். இரத்தத்தில் கொழுப்பு, சர்க்கரை, குறை இரத்த அழுத்தம், அதீத இரத்த அழுத்தம், ஹீமோகுளோபின் தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். விநாயகர் வழிபாடு உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். காரிய சித்தி மாலை சொல்வது எல்லா விதத்திலும் அனுகூலத்தை அதிகரிக்கும். படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினர், அரசியல்வாதிகள் அனைவரும் அனுகூலத்தை பெறுவார்கள். அது மட்டுமில்லாமல் சூரியன் சிம்ம ராசியை ஆளும் கிரகம் என்பதால் இந்த கேந்திர யோகம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்ல பலன்களை தரும். அதிர்ஷ்டங்கள் அதிகரிக்கும். தலைமைத்துவ திறன்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வெற்றி பெறுவதற்கான புதிய வாய்ப்புகள் உருவாகும். எதிர்பாராத நிதி ஆதாயங்களும் ஏற்படும். செல்வங்களும் அதிகரிக்கும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் சாகச வேலைகளில் ஈடுபடுவதன் மூலம் பெரும் லாபத்தை பெறுவார்கள். அரசு துறையில் பணிபுரிபவர்களுக்கு அதிக பட்டம் மற்றும் நிதி வளர்ச்சி கிடைக்கும். குடும்ப தொழிலில் தந்தையின் ஆதரவால் வருமானங்கள் அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்ய விரும்புவோருக்கு இது மிகவும் லாபகரமான நாள். காதல் வாழ்க்கையின் அழுத்தங்கள் நீங்கி உங்கள் துணைவிடம் இருந்து முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். ஏனென்றால் வருகின்ற புத்தாண்டு சிம்ம ராசியினருக்கு மாற்றத்தை தரும் காலகட்டமாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனையான நிலைமைகள் எல்லாம் மாறி நல்ல சூழ்நிலைகள் ஏற்படும். பணவரவு நன்றாக இருக்கும். உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கும். பிள்ளைகளுடனான உங்கள் உறவுகள் இணக்கமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கப் போகிறது. நீண்ட மாதங்களாக எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய காலகட்டம் இது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது. அது மட்டுமில்லாமல் பொதுவாகவே சனி பகவான் தொழிலுக்கு காரணமானவர். வக்ரகதியால் கடந்த 4.5 மாதங்களாக தொழிலில் ஏராளமான பிரச்சனைகள் இருந்திருக்கும். அப்படி உத்தியோகம் தொழிலில் பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு இப்போது அது நிவர்த்தி அடைய போகிறது. சனி பகவான் தன் இயல்பு நிலைமைக்கு திரும்ப போவது சற்று நிம்மதி அளிக்கும் காலகட்டமாக இருக்கும்.
இதன் தாக்கம் 12 ராசிகளிலும் இருக்கப் போகிறது. இதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடைய போகும் பலன்கள், பரிகாரங்கள் கொடுத்து பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு 137 நாட்களாக சனி பகவான் வக்கரமாக மீன மனையில் அமர்ந்திருக்கிறார். இதனால் இந்த மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தியும் அடைகிறார். சனி பகவான் உங்களுக்கு 6 கூடியவர். கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவர் சனி பகவான். 8ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து கடன் கொடுக்கும் வாய்ப்புள்ளதால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கடன் இல்லை என்றால் எதிர்ப்பு, பகை இருக்கும் அல்லது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வரும். இந்த விஷயங்களில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கடன் வாங்கினாலும் உங்களுடைய தகுதிக்கு மீறி வாங்காமல் இருப்பதும் நல்லது. அஷ்டம சனி நடந்து கொண்டிருப்பதால் வலியும் வேதனையும் தொழில் ரீதியாக போட்டி பொறாமையால் ஏற்படுத்தும். சனி பகவான் நேரடியாக 2ஆம் இடத்தை பார்ப்பதால் தனம், பொருளாதாரம், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. பணம் கிடைக்கும், ஆனால் பணத்தை கையாளக்கூடிய விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. பணத்தை கொடுக்கும் போதும் ஜாமீன் கையெழுத்து போடும் போதும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரும் வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கை தேவை. பேச்சில் இனிமையை கடைபிடிப்பது நல்லது. வாக்கு கொடுக்காமல் இருப்பதும் நல்லது. சனி உங்களுக்கு ஆகாதவர். தற்போது 2ஆம் இடத்தை பார்ப்பதால் யாருடனும் கருத்து வேறுபாடுகள் உண்டாகாமல் பார்த்து கொள்வதும் நல்லது. சனி புத்தி நடந்து கொண்டிருந்தால் குடும்பம், தனம், வாக்கு, கடன், எதிர்ப்பு விஷயத்தில் சிக்கிக் கொள்ளாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தொழில் ஸ்தானத்தில் சனி இருப்பதால் குழப்ப மனநிலை இருக்கும். உழைப்புக்கேற்ற பணநிலை, நல்லது சொன்னாலும் கெட்டதில் முடிகிறது என்கின்ற நிலை இருக்கும். கோபப்பட்டு வேலையை மட்டும் விடாமல் இருப்பதும் நல்லது. வேறொரு வேலையை அமைத்து கொண்டு விடுவது மட்டுமே நல்லது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும், ஆனால் அதில் அழுத்தம், டென்ஷன் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. மன ரீதியாக திருப்தி இல்லாத நிலைமை எல்லா விஷயங்களிலும் இருக்கும். எந்த விஷயங்களிலும் அகலக்கால் வைக்காமல் இருப்பதும் மிக மிக நல்லது. குழந்தை, பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் டென்ஷன், பிரஷர், தூக்கமின்மை இருக்கும். மகம் நட்சத்திரக்காரர்கள் மிகுந்த கவனத்துடன் இருப்பது நல்லது. மன அழுத்தம் அதிகரிக்கும் சூழல் ஏற்படும். எந்த புதிய விஷயங்கள் செய்தாலும் திட்டமிட்டு சிந்தித்து செயல்படுவது நல்லது. பாக்கியம் நன்றாக இருக்கும். தகப்பன் சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்கும். கோபம், ஆக்ரோஷம், பிடிவாதத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களின் வெற்றி பார்த்தாலே சில பேர் பொறாமை கொண்டு நிழலாய் பின்தொடர்வார்கள். விசேஷமாக அவர்கள் வெளிச்சத்தால் மங்கும் மனிதர்கள், பெருமையை ஜீரணிக்க முடியாதவர்கள், அதிக கட்டுப்பாடு கொடுக்க முயலும் பலர். சிம்ம ராசிக்காரர்களின் கௌரவம் எவரும் தொடக்கூடாது. அந்த வரி தாண்டினால் சிங்கம் எழுந்திருச்சு என்றே ஆகும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பல அலைகள் வரும். ஆனால் ஒவ்வொரு அலைக்கும் பின்னாலே ஒரு பெரிய வரப்பிரசாதம் இருக்கும். அவர்களின் செல்வ நட்சத்திரம் அதிகரிக்கும் வயது 28 முதல் 35 நிலைமையை மாற்றும் பொன் காலம். 42 முதல் 55 ராஜயோகம் சேரும் உயர்வு காலம். தொழில் வெற்றிகள், அரசு துறை நிர்வாகம், சினிமா, மீடியா, கலை, பெரிய தொழில், கட்டுமானம், ஹோட்டல் துறை, Public relation, motivation speaking. அவர்களின் வாழ்க்கை முடிவாக சாதாரணத்தில் தொடங்கி அசாதாரணத்தில் முடியும். ரகசிய ஆற்றலை வெளிப்படுத்தும் வழிகள். சிம்ம ராசிக்காரர்கள் இந்த மூன்று விஷயங்களை கட்டுப்பாட்டில் வைத்தால் உலகமே அவர்களை பாராட்டும். கோபம், பெருமை, பொறி, உடனடி தீர்மானங்கள். அதனை பிடித்து வழிநடத்தினால் சிம்மருக்கு உலகமே தாழ்த்தி கை கொடுக்கும். அதிர்ஷ்ட ஆசிர்வாத ரகசியங்கள். ஞாயிற்றுக்கிழமை புதிய ஆரம்பங்களுக்கு சூப்பர் நாள். சூரிய வழிபாடு. கதிரவன் உனக்கு கதிரை கொடுப்பான். ரூபி மணிக்கியம். அதிர்ஷ்ட ரத்னம் மந்திரம் ஓம் கிரீம் சூர்யாய நமக. காலையில் 21 முறை சொன்னால் சக்தி இரட்டிப்பு. அதே போல மிக முக்கியமான உண்மை, சிம்ம ராசிக்காரர்கள் தோல்வியை வெறுப்பார்கள். ஆனால் தோல்வியே அவர்களுக்கு அடுத்த வெற்றியை உருவாக்கும் அறிவிப்பு மணி. ஒரு நேரத்தில் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைப்பார்கள். ஆனால் அடுத்த தருணத்தில் அவர்கள் அசுர சக்தியோடு திரும்பி வருவார்கள். ஏனென்றால் சூரியன் மறைவான், ஆனால் மாய்ந்து விட மாட்டான். நீ ஒரு சிங்கம், அமைதியாக இருந்தாலும் உன் தரம் பேசும். உன் விதி தோற்காமல் ஜொலிப்பது. உன் வாழ்க்கை ஆரவாரம் என்று அடக்க முடியாத மெர்சல். அடுத்ததாக இந்த ஆண்டே உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் முதல் பக்கமாக இருக்கும் புதிய பொறுப்பு, அன்எக்ஸ்பெக்டட் ரிகனேஷன்ஸ், நிதி மேம்பாடு ஆரம்பம். சூரியன் உங்கள் வழியை திறக்கப் போகிறான். அன்பில் இருந்த குழப்பங்களும் நீங்கும். நான் யார் என்று யோசித்த சிங்கம் நான் என்ன செய்ய வந்தவன் என்று உணரப்போகும். இது மிக மிக சக்தி வாய்ந்த உச்சக்காலம். கடின உழைப்பு, அதிர்ஷ்டம், ராஜயோகம், பதவி உயர்வு, பிசினஸ் பெரிய விரிவாக்கம், சொத்து சேர்க்கை, வீடு, நிலம், கார், குடும்ப மரியாதை, பல்லாண்டு உயர்வு. உங்களை தடுக்க முயற்சிக்கும் நிழல்கள் இருக்கும். ஆனால் அந்த நிழலை உருவாக்குவதுதான் உங்கள் ஒளி. இந்த கட்டம் உங்களை உயரத்தில் நிலைநிறுத்தும். உங்கள் சிம்மாசனத்தை யாரும் குலுங்க முடியாது. முக்கிய நிகழ்வுகள், பெரிய அதிகாரம் கையில் வரும். சமூகம் உங்களை முன்னிலையில் வைத்து பேசும். வெளிநாடு தொடர்புகள் மிக அதிகம். பணவரவு ஓடையில் வரும். குடும்ப வாழ்க்கையும் பூரணமாக மலரும். மாணாக்கன் ராஜா ஆகிற காலம் இது. இந்த ஆண்டுகள் நீங்கள் செய்த செயல்களில் வரலாறாக மாறும் காலம். உங்கள் சாதனைகள் மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கும். உங்களை பார்த்து பலர் ஒரு சிம்மம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இதுதான் மாடல் என்று சொல்லுவார்கள். மேலும் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அன்பு ஒரு கிரீடம் போல. 2026 முதல் திருமண லவ் லைஃப் மிக சக்தி வாய்ந்த பருவம். நீண்ட நாள் உறவை உருவாக்கும் சந்தர்ப்பம். பகிர்ந்து கொள்ளும் நிகழ்ச்சிகள் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலம் பெருமைகள் உண்டாகும். அவர்கள் வரும் வீட்டில் சிங்கக்குட்டிகளின் சிரிப்பில் ராஜ்யம் நிறைந்திருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் மீது சில நேரம் பொறாமை நிழல் படும். அதனால் தடை தோன்றலாம். ஆனால் உங்கள் ராசி அதிபதி சூரியன், அவர் முகம் பார்த்தால் எந்த இருளும் நிலைத்து நிற்காது. காலை நேரம் 7 to 9 சூரியனை நோக்கி ஓம் கராம் ஹரீம் கிரௌம் சக சூர்யாய நமக 27 முறை சொல்லுங்கள். நேரடி சக்தி டிரான்ஸ்பர். அதே போல மிக ரகசியமான கர்ம சுருக்கம். சிம்மராசிக்காரர்கள் இந்த உலகத்திற்கு ஒளி கொண்டு வரவும் பிறரை உயர்த்தவும் வந்தவர்கள். உங்கள் வெற்றியின் பின்புலத்தில் ஒளிந்து நிற்கும் கடவுள் உத்தரவு. நீ நட, மக்கள் பின் தொடரட்டும். நீங்கள் வளர்ந்தால் உங்களை நேசிக்கும் அனைவரும் உயர்வார்கள். உங்கள் விதி எழுதப்பட்டு தீர்ந்தது. நீங்கள் தோல்வியடைந்தாலும் அது தற்காலிகம். நீங்கள் வெற்றி பெற்றால் அது வரலாறு. உங்கள் எதிர்காலம் அசாதாரணமானது.
அது மட்டுமில்லாமல் சூரியனின் பிறந்தவர்கள் அவர்கள் ஆன்மீகத்திலும் ஒளியின் வழி செல்லப் போகிறார்கள். அவர்களின் ஆவி தீ போல எரியும், இருளை விரட்டும், நம்பிக்கைகளை பரப்பும். அவர்கள் செய்யும் சின்ன சின்ன நற்செயல்கள் கூட அவமானத்திற்கு எதிராக ஒரு ஆயுதம். ஒவ்வொரு உதவியும் அவர்களின் கர்மாவை ஒளிரச் செய்யும். சூரிய வழிபாடு, கதிரவன் தியானம், தீபம் ஏற்றுதல் இவைகள் அவர்களின் ஆவி சக்தியை 100 மடங்கு உயர்த்தும். சிம்ம ராசி உடல் பிரிவு, முதுகெலும்பு, இதயம், இரத்த ஓட்டம் எப்போதும் உற்சாகம் நிறைந்திருந்தாலும் அவர்களின் அதிக சிந்தனை, பெருமை, அழுத்தம் இதயத்தில் சிறிய சுமையை ஏற்படுத்தும். இதனால் யோகா, தியானம், சூரிய நமஸ்காரம், குளிரான உணவுகள் குறைவு, காலை எழுந்தருளும் பழக்கம் இவைகள் ராசி ஆற்றலை சரியாக ஓட்டும். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் 3 பெரிய திருப்பங்கள். 20 வயதிலிருந்து 22 வயது திசை அமைக்கும் நேரம், கனவு பிறக்கும் காலம். 28 வயதிலிருந்து 32 வயது வாழ்க்கை முழுவதையும் மாற்றும் பெரிய சாதனைகள் வரும் பருவம். 40 வயதிலிருந்து 44 வயது புகழின் சிகரம் தலைதும் பிறரு பின்தொடரும் காலம். இந்த மூன்றும் சிங்கத்தின் கர்ஜனையை உலகம் கேட்கும் தருணங்கள். சிம்ம ராசிக்காரர்கள் அறியாமல் கூட பிறரை மோட்டிவேட் செய்வார்கள். கண்முன்னே கனவை காட்டுவார்கள். தோல்வியை வெற்றியாக மாற்றும் திட்டங்களை உருவாக்குவார்கள். அவர்கள் பேசினால் நம்பிக்கை உரையேற்றப்படும். அவர்கள் நடக்கும் போது பிறருக்கு புது இலக்கு தோன்றும். அவர்களுக்கு இருக்கும் ரகசிய சக்தி லீடர்ஷிப், ட்ரூத், இன்ஸ்பிரேஷன். அனைவரும் நினைப்பார்கள் நீங்கள் கடினமானவர் என்று. ஆனால் உண்மையில் உங்கள் உள்ளத்தில் ஒரு குழந்தை. அன்பை பெற்றால் மலர் போல் மோகமாய் இருப்பீர்கள். துரோகம் தந்தால் எரியும் சூரியனாக மாறுவீர்கள். உங்கள் புன்னகை ஒரு விருந்தாக இருக்கும். உங்கள் மௌனம் ஒரு புயலாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் எப்போதுமே இழந்ததை விட பெரிதாக பெறும் மனிதர்கள். இன்று சிரமம் இருந்தாலும் நாளை அந்த சிரமம்தான் உங்களுக்கு தங்க சிம்மாசனம் காட்டும். நீ அடக்கப்பட்ட சிங்கம் இல்லை, நீ அமைதியாக நோக்கி கொண்டிருக்கும் அரசன். நீ எழுந்தால் உலகம் வணங்கும், நீ நடந்தால் வரலாறு உருவாகும், நீ சிரித்தால் வாழ்க்கை கொண்டாடும். மேலும் இதையெல்லாம் தாண்டி சிம்ம ராசிக்காரர்கள் குடும்பத்தில் இருந்தால் அவர்கள் அந்த வீட்டின் தலைவரும் பாதுகாப்பும். வீட்டு மகிழ்ச்சி அவர்களால் பிரகாசிக்கும். நெருக்கத்தில் பாசமும் பாதுகாப்பும் அதிகம். அனைவருக்கும் தங்கள் நிலையை உயர்த்தும் முயற்சி. அவர்கள் குடும்ப பெருமை காத்து நிற்பவர்கள். பிள்ளைகள் சிம்ம ராசிக்காரர்களின் குழந்தைகள் திறமைசாலிகள், தைரியமானவர்கள், தலைமை குணம் உடையவர்கள். பிள்ளைகள் அவர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை பெருக்கி தருவார்கள். குழந்தைகளால் பெற்றோர் பெருமை உலகம் முழுவதும் பேசப்படும் அளவுக்கு இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஸ்மால் ஜாப் ஸ்மால் லைஃப் கிடையாது. அவர்கள் பெரிய மேடைக்கு பிறந்தவர்கள். அரசு நிர்வாகத்துறை, படை, போலீஸ், பாதுகாப்பு துறைகள், சினிமா, மீடியா, டிஜிட்டல் புகழ், பிஸ்னஸ், கட்டுமானம், ஹோட்டல், கார்கள், தலைமை பதவி தேவைப்படும் எதுவாக இருந்தாலும் அவர்களின் தமிழ் ஒரு கட்டளை போல இருக்கும். மக்கள் கேட்பார்கள், பின்பற்றுவார்கள். பணயோகம், திடீர் வருமான உயர்வு, சொத்து சேர்க்கை, பல இடங்களில் முதலீடு, உயர்ந்த பிரபல வருமானம். அவர்களின் கையில் பணம் வந்தால் அது அவசரத்தில் வரும் சூறாவளி மாதிரி. சிம்மராசிக்காரர்கள் நம்பிக்கை மிகுந்தவர்கள், புதிய சிந்தனை கொண்டவர்கள். முடிவு எடுத்தால் திரும்பி பார்ப்பதில்லை. அவர்கள் முடிவுகள் வெற்றிக்கான ரோடு மேப். பெருசா ஆட்சி செய்ய வேண்டும் எனும் இந்த ஆசையில்லாமல் அவர்கள் வாழவே மாட்டார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில தருணங்கள் இருளை ஒளியாக மாற்றும் முக்கியமான அதிர்ஷ்ட வெடிப்புகளும் இருக்கிறது.
நண்பர் வாயிலாக வரும் பெரிய வாய்ப்பு, வெளிநாட்டு இணைப்பு, பிரபலமான நபர் உதவி, சமூகத்தில் புகழ் பரவல், இவை வந்து விழும் போது இந்த உலகம் என்னோடதே என்று உணர்வு வரும். சூரியன் கொடுக்கும் பெருமை சில நேரம் அதிகமான அகங்காரமாக மாறிவிடலாம். கவனிக்க கோபம், எல்லாவற்றையும் கமெண்ட் செய்யும் மனோபாவம், தன்னை யாரும் மிஞ்சக்கூடாது என்ற நினைவு, இந்த மூன்றும் கட்டுக்குள் இருந்தால் அவர்களின் வாழ்க்கை உன்னத வெற்றி பெறும். சிம்ம ராசிக்காரர்களின் ஆன்மாவே நெருப்பு. நீ போன பாதையில் பிறர் நடக்க வேண்டும். நீ வென்றால் பிறர் வாழ்வையும் வெற்றி பாதையில் இழுத்து செல்லுவாய். நீ வாழ்வதற்காக இல்லை, வாழ வைப்பதற்காக பிறந்தவன். மேலும் இதையெல்லாம் தாண்டி சிம்ம ராசிக்காரர்களின் இதயத்தில் ஒரு வேற லெவல் நற்குணம் மறைந்திருக்கும். அவர்கள் தமக்காக மட்டும் வாழ்பவர்கள் அல்ல, தங்களை சுற்றியிருப்பவர்களை தூக்கி நிறுத்தும் இயற்கை திறன் கொண்டவர்கள். துன்பப்படுகிற ஒருவரை பார்த்தால் தன்னிடம் இருக்கும் எல்லாவற்றையும் பகிர்ந்து உதவுவார்கள். நன்றி வேண்டாம், புகழ் வேண்டாம், ஆனால் அவர்களின் மனசிற்கு சந்தோஷம் வந்தாலே அது போதும். நெருக்கத்தில் இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, தெருவிலங்குகள் முதல் அழுது நிற்கும் குழந்தைகள் வரை எவரையும் காப்பாற்றும் மனசுடையவர்கள். அவர்களோடு வாழ்பவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு குடை போல இருப்பார்கள். நான் இருக்கிறேன், கவலைப்படாதீர்கள் என்று ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், உலகமே பாதுகாப்பாகிவிடும். தலைமை என்பது பட்டமோ பதவியோ அல்ல, அது செயலின் மூலம் கிடைப்பது. சிம்ம ராசிக்காரர்கள் இதற்காகவே உருவாக்கப்பட்டவர்கள். கூட்டத்தில் உட்கார்ந்தாலும் அவர்கள் குரல் இயற்கையாகவே அனைவரையும் செவிமடுக்க வைக்கும். குழப்பமான சூழ்நிலையில் எப்படி என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விகளுக்கு தன்னம்பிக்கையோடு வழிகாட்டுபவர்கள். மேலோட்ட கட்டளைகள் அல்ல, தானே முன்னால் நின்று செயல் காட்டுவார்கள். ஆதரிப்பார்கள், அழைப்பார்கள், பின்னால் தள்ள மாட்டார்கள். அவர்களுடைய வார்த்தைகள் இருக்கும் சரளமும் தீர்மானமும் அனைவரையும் நம்ப வைக்கும். அரசனாக இருந்தாலும் வேலைக்காரனாக இருந்தாலும் wherever the stand the rule. மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் பணத்தை கேள்விப்படுவது இல்லை, பணம் தானாகவே அவர்களை தேடி வரும் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் மனதில் ஒரு அரச உட்சிந்தனை, நிறைய சம்பாதிக்கணும், பெருமையாக வாழணும், அதற்காக அபாயத்தை கூட ஏற்க தயங்க மாட்டார்கள். வணிகம், அரசு துறை, கலைத்துறை, மேலாண்மை, சொத்துத்துறை எது வந்தாலும் வளர்ச்சி ரேஞ்ச் வேற லெவல். துவக்கத்தில் சிறிய தடங்கள் வந்தாலும் முடிவில் செல்வ தெய்வம் அவர்களையே தேர்வு செய்கிறது. கடன் கொடுத்தவராக இருப்பார்கள், கடன் கேட்டவராக அல்ல. சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெரிய வீடு, அழகான கார் என்பது கனவல்ல, எதிர்கால நிச்சய உண்மை. சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.